அவர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல மிகப்பெரிய அதிகாரி. தன்னுடைய ஆசிரியரை பார்க்க வராரு. ஐயா, இன்னைக்கு நான் இவ்வளவு பெரிய அதிகாரியா இருக்கேன்னா அதுக்கு நீங்க தான் ஐயா காரணம்ன்றாங்க. அப்படியா, எப்படிப்பான்? ஐயா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, எட்டாவது படிக்கும் போது ஒரு பையன் தன்னுடைய வாட்சை காணோம்னு சொன்னா உடனே நீங்க எல்லாரையும் லைனா நிக்க வச்சு எல்லாருடைய கண்ணையும் கட்டினீங்க. ஒவ்வொருத்தர் பாக்கெட்லயா கை விட்டு என் பாக்கெட்ல இருந்து அவனுடைய வாட்சை எடுத்து டேபிள்ல வச்சீங்க. அப்புறம் எல்லாரையும் கண் கட்ட கலட்ட சொல்லிட்டு, இந்த பாருங்கப்பா வாட்ச் கிடைச்சிருச்சு, இனிமே இதை பத்தி யாருமே பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க. நான் நீங்க திட்டுவீங்க திட்டுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. எப்போ உங்களை பார்த்தாலும் எனக்கு குற்ற உணர்வாவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எந்த தப்பும் செய்யக்கூடாதுன்னு நினைச்சேன், தப்பு செய்யறதை தடுக்கணும்னு நினைச்சேன். அதனால இன்னைக்கு காவல்துறையில மிகப்பெரிய ஒரு பதவியில இருக்கேன். ஐயா, நீங்க ஏன் என்ன ஒரு தடவை கூட ஏன்டா அந்த வாட்சை எடுத்தேன்னு என்னை திட்டமும் இல்லை கண்டிக்கவும் இல்லை, எதனாலங்க என்கிட்ட கேட்கல? அவர் சொன்னாரு, தம்பி எனக்கு நீங்க சொல்ற சம்பவம் எல்லாம் ஞாபகம் இருக்கு, ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, உங்க கண்ணை கட்டின மாதிரி அன்னைக்கு நான் என் கண்ணையும் கட்டியிருந்தேன்ப்பா, அதனால யார் எடுத்தாங்கன்றது எனக்கும் தெரியாதுப்பா, அதனால நான் உங்ககிட்ட கேட்கலப்பான்னு அந்த ஆசிரியர் சொன்னாராங்க. ஆசுனா குற்றம், அறிதல்னா களைதல். நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றத்தை களைந்து நாம் யார் என்று நமக்கு அறிமுகப்படுத்துபவர்கள் ஆசிரியர்கள்.